Praise the Lord friends. தேவ சித்தம் படித்து முடிச்சோன்னா என்னோட ஹையர் ஸ்டடீஸ் நான் என்ன படிக்கணும்னு சொல்லி நம்ம ஜெபிக்கிறோம். அதை போலவே வேலை காரியத்துக்கு ஆண்டவரே உங்களுடைய சித்தம் என்னன்னு சொல்லி ஜெபிக்கிறோம். கல்யாண காரியத்துக்கு தேவனுடைய சித்தத்தை கேட்டு ஜெபிக்கிறோம். இப்படி லைஃப்ல அநேக ஸ்டேஜ்ல தேவனுடைய சித்தம் என்ன என்பதை தெரிந்து கொள்றதுக்கு நம்ம ஜெபிக்கிறவர்களா காணப்படுறோம். வேதத்துல தேவனுடைய சித்தத்தை கரெக்டா செய்த ஒரு நபர் யாரு அப்படின்னு பார்த்தா அது கரெக்டான ஒரு எக்ஸாம்பிள் இயேசு கிறிஸ்துவ சொல்லலாம். சிலுவையில மரணிக்கிற வரைக்கும் அவர் தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுவதுல ரொம்ப கண்ணும் கருத்துமா இருக்கிறத பாக்குறோம். அத போல நம்மளுடைய லைஃப்ல நம்மளும் தேவ சித்தத்தை நிறைவேற்றுறதுக்கு ட்ரை பண்றோம். ஆனா சில வேளைகள்ல தேவ சித்தத்தை நிறைவேற்றுவது இல்லை. அதற்கு காரணம் தேவ சித்தம் நமக்கு கேட்கும், அதே சமயத்துல தேவனுடைய சத்தத்தை கேட்கிற அதே சமயத்துல சாத்தானுடைய சத்தத்தையும் சில வேளைகள்ல கேட்போம். சில வேளைகள்ல நம்மளுடைய சொந்த விருப்பு வெறுப்பும் நமக்குள்ள கன்ஃபியூசனை கொண்டு வரும். இப்படி இந்த கன்ஃபியூசன்னால நம்ம தேவ சித்தம் என்ன என்பதை கரெக்டா தெரிந்து கொள்ள முடியாம தவறி போயிடுறோம். ஆனா இதை கரெக்டா தேவனுடைய சித்தம் இதுதான் அப்படின்னு சொல்லி நமக்கு சொல்லி கொடுக்கிறவர் யாரு அப்படின்னு பார்த்தா தேவ ஆவியானவர், ஹோலி ஸ்பிரிட். நம்மளைய கரெக்டா அந்த discerning the will of God நமக்கு சொல்லி கொடுக்கிறவர் ஆவியானவர். பகுத்தறியக்கூடிய ஞானத்தை கொடுத்து இதுதான் கர்த்தருடைய சித்தம் அப்படின்னு சொல்லி நமக்கு சொல்லி கொடுப்பார். இப்படி ஒருவேளை நம்ம தேவனுடைய சித்தத்தை செய்யாம நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு முக்கியமான தருணத்துல தப்பான ஒரு முடிவை நம்மளுடைய சுய சித்தத்துல எடுக்கிறப்ப என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தா, ஒரு பக்கவாதம் வந்த ஒரு நோயாளிக்கு அந்த வியாதியின் கொடூரம் அவரை அடுத்த மூவ் நெக்ஸ்ட் மூவ் வைக்க முடியாதபடிக்கு முடக்கிரும். அவர்னால நடக்கவே முடியாதபடிக்கு படுத்த படுக்கையாக மாறிடுவார். அப்படிப்பட்ட வல்லமை கொண்டதுதான் நம்ம கரெக்டான தேவ சித்தத்துக்கு பதிலா ஒரு தப்பான சித்தத்தை நம்மளுடைய சுய விருப்பத்தின்படி எடுக்கிற முடிவுகள் நம்மளுடைய வாழ்க்கையவே முடக்கி போட வல்லமை உள்ளது. நம்மளுடைய சுய சித்தத்தின்படியாக நம்மளுடைய முக்கியமான ஸ்டேஜ்ல நம்ம எடுக்கிற தவறான முடிவுகள் நம்மளோட வாழ்க்கையவே நிரந்தரமா முடக்கிறோம். அதனால நம்ம தேவனுடைய சித்தத்துக்கு நம்மளை ஒப்பு கொடுக்குறது ரொம்ப அத்தியாவசியமான காரியமா நமக்கு காணப்படுது. அது மாத்திரம் இல்லாம இந்த தேவ சித்தம் செய்கிறவர்களுக்கு ஒரு பிராக்டிஸ் இருக்கும். அவங்க ஆண்டவருடைய சித்தத்தையே செய்து செய்து பழகி இருப்பாங்க. ஆண்டவருடைய சமூகத்துல போய் உட்கார்ந்து ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே இந்த காரியத்தை நான் என்ன செய்யணும் நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவருடைய சித்தத்துக்காக காத்திருந்து ஜெபிக்கிறவங்களா காணப்படுவாங்க. அப்படி அவங்க செய்யறப்ப என்ன நடக்கும் அப்படின்னா அவங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம் எப்பொழுதுமே இருக்கும். ஏன் அப்படின்னா ஆண்டவரே இன்னைக்கு நான் உங்களுடைய சித்தத்தை செஞ்சுட்டேன் அப்படிங்கிற ஒரு நிறைவு அவங்களுக்குள்ள வரும். அப்படி வர்றப்ப அவங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம் வரும். அந்த சந்தோஷம் கர்த்தரிடத்துல இருந்து வருகிற சந்தோஷமா காணப்படுகிறது. இன்னும் பாத்தீங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு நிச்சயம் காணப்படும்.
அவங்களோட லைஃப் எண்டுல மரண தருவாயில கூட அவங்களுக்குள்ள ஒரு திருப்தி இருக்கும். நான் என் வாழ்நாளெல்லாம் தேவனுடைய சித்தத்தை செஞ்சேன், அப்பாடா நான் எப்படி கர்த்தருடைய சமூகத்துலதான் நான் மரித்தேன்னா அடுத்த நிமிஷம் கண் விழிப்பேன் அப்படிங்கிற ஒரு நிச்சயம் அவங்களுக்குள்ள காணப்படும். ஏன் நான் தேவ சித்தத்தை செய்யணும், தேவ சித்தத்தை செய்யாம இருக்கலாமே, அதனால என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேவ சித்தத்தை செய்யணுங்கிறதுடைய அத்தியாவசிய தேவை என்ன அப்படின்னா, Mathew 7வது அதிகாரம் 21வது வசனம், பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பது இல்லை. பரலோக ராஜ்யத்துக்குள்ள நம்ம பிரவேசிக்க வேண்டுமானால் தேவனுடைய சித்தம் செய்வது அவசியம். ஆண்டவருடைய சித்தம் செய்யாம தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள நம்ம பிரவேசிக்கவே முடியாது. அந்த எட்டர்னல் லைஃப கொடுக்கறது எது அப்படின்னா தேவனுடைய சித்தம் செய்கிற காரியங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வசனம் சொல்லுது, அந்நாளில் அநேகர் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே, உமது நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் உரைத்தோம் அல்லவா, உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா, உமது நாமத்தினாலே அநேக அற்புதங்களை செய்தோம் அல்லவா என்பார்கள். இன்னொரு ஒரு கூட்டத்தார் இருக்காங்க. அவங்க தேவனுடைய சித்தம் இல்லாமல் வெறுமனே கர்த்தாவே கர்த்தாவேன்னு சொல்லுவாங்க, my Lord my லார்டுன்னு சொல்லுவாங்க. அதே சமயம் தேவனுடைய சித்தம் இல்லாம அவங்களுடைய சுய சித்தத்தின்படியாக அற்புதங்களையும் அடையாளங்களையும் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறதையும் பிசாசுகளை துரத்துகிற காரியங்களையும் செய்கிறவர்களாய் காணப்படுவாங்க. இவங்களுக்கு என்னிடத்துல இடமில்லை, நான் உங்களை அறியேன்னு சொல்லி கர்த்தர் சொல்றாரு. அப்ப இது மாதிரி கூட்டத்தாரும் காணப்படுறாங்க. கர்த்தருடைய சித்தம் இல்லாம காரியங்களை செய்கிறவர்களும் கர்த்தர் பேர்லயே செய்வாங்க. நம்மளும் நிறைய வேலைகள்ல கர்த்தருடைய சித்தம் இல்லாம நான் கர்த்தருக்காக இதை செஞ்சேன் அப்படின்னு சொல்லி சொல்லுறவங்களா காணப்படுறோம். இன்னும் வரப்போகிற வீடியோஸ்ல என்னென்ன சித்தங்கள்லாம் காணப்படுது அதை குறித்து நம்ம பார்ப்போம். Thank you friends.